இன்றைய வேளாண் தொழில்நுட்ப பகுதியில் கரும்பில் மருதாம்பு சாகுபடி தொழில்நுட்பங்கள் குறித்து மதுரை மாவட்டம் வேளாண்மை கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிலையம் உழவியல் துறையின் பேராசிரியர் முனைவர் ஏ. குருசாமி அவர்கள் தரும் தகவல்கள்.
இன்றைக்கு நாம த எடுத்துக்கிற தலைப்பு என்ன, மருதாம்பு கரும்பு சாகுபடி. மருதாம்பு வந்து சில பகுதியில் வந்து கட்டை கரும்பு சாகுபடி அப்படின்னு சொல்லுவோம். இதில் வந்து மருதாம்பு அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா இந்திய அளவுலையும் சரி தமிழ்நாட்டிலையும் சரி அந்த ஒரு கரும்பு ஆலை அல்லது கரும்பு தொழிற்சாலை இருக்குது அப்படின்னா அதனுடைய பரப்பளவில் வந்து பயிர் சாகுபடி பரப்பளவில் வந்து கிட்டத்தட்ட வந்து ஒன்று is to மூணு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்னா ஒரு ஒரு நூறு ஏக்கர் வந்து நடவு கரும்பு இருக்குது, பிளான்ட் can அல்லது மெயின் can அப்படின்னு சொல்லக்கூடிய நடவு கரும்பு வந்து நூறு ஏக்கரில் இருக்குது அப்படின்னா கிட்டத்தட்ட முந்நூறு ஏக்கர் வந்து கட்டக்கரும்புல இருக்கணும் அப்படிங்கிறது ஒரு ஒரு வரமுறை. ஆனால் நம்ம தமிழ்நாட்டை பொறுத்த மட்டும் வந்து குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஏரியா வந்து கிட்டத்தட்ட இப்போ கடந்த பத்து ஆண்டுகளில் பார்த்தீங்கன்னா வந்து கரும்பு சாகுபடி பண்ணக்கூடிய பரப்பளவு வந்து குறைஞ்சிட்டு வருது. அதுக்கு நிறைய காரணங்களை சொல்லலாம். அதை விட முக்கியமானது வந்து இப்போ ரெண்டாயிரத்தி பத்து பன்னிரெண்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட மூணு புள்ளி ஒன்று ஒம்பது லட்சம் ஏக்கர் வந்து கரும்பு சாகுபடி இருந்தது. அது அப்படியே படிப்படியாக குறைஞ்சு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து ஒன்று புள்ளி ஆறு ஒம்பது லட்சம் ஏக்கர் தான் வந்து கரும்பு சாரி ஹெக்டேர் தான் வந்து கரும்பு சாகுபடி வருது. ஆக இந்த பரப்பளவு ஒன்று குறைஞ்சு வருது. உற்பத்தி திறனை வந்து இப்போ நாம் முதலிடம் இருந்தாலுமே வந்து மற்ற மாநிலங்கள் வந்து நம்ம நிலையில வந்து போட்டி போட்டு அதிக மகசூல் எடுக்கிற ஒரு சூழ்நிலை நிலவி வருது. அதுக்கு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சொட்டு நீர் உரப்பாசனம். ஏன்னா சொட்டு நீர் உரப்பாசனம் வந்து அரசாங்கத்திலையும் சரி தொழில்நுட்ப ரீதியாக வந்து நிறைய முயற்சிகள் எடுத்து கரும்பு சாகுபடியில் வந்து அதிலும் குறிப்பாக வந்து நிலத்தடி சொட்டு நீர் பாசனம் அப்படிங்கிறது வந்து இந்த கரும்பு மகசூல் உற்பத்தி அதிகரிக்கிறது வந்து முக்கிய பங்கு வகிக்கும். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இப்போ மருதாம்பு அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா வந்து விவசாயத்தை வந்து ஒரு பொதுவாக ஒரு கருத்து என்ன நிலை வருது அப்படின்னா மருதாம்பு அதாவது நடவு கரும்பை விட வந்து மருதாம்பு பயிரில் வந்து மகசூல் வந்து குறையாக தான் எடுக்கிறாங்க. எப்படி அப்படின்னா இப்போ ஏக்கருக்கு வந்து சராசரியாக வந்து ஒரு முப்பத்தஞ்சு டன் எடுக்கக்கூடிய விவசாயி வந்து மருதாம்பு கட்டக்கரும்பு சாகுபடியில் வந்து ஒரு அஞ்சுலேருந்து பத்து டன், அதாவது இருபத்தி அஞ்சு முப்பது டன் தான் மகசூல் எடுத்தாங்க. ஆனால் விஞ்ஞானபூர்வமாக பார்த்தீங்க அப்படின்னா வந்து நடவு கரும்பை விட வந்து கட்டக்கரும்புல தான் வந்து மகசூல் வந்து அதிகமாக இருக்கு. ஏன் அப்படின்னா கரும்பு நமக்கு எல்லாத்துக்குமே தெரியும் ஒரு புல் வகை தாவரம், சரிங்களா? அப்போ கரும்பு முதல்ல நான் வந்து நடவு கரும்புல வந்து க கரும்பு வெட்டின உடனே அது இப்போ ஏற்கனவே தூறு மற்ற எல்லாமே வந்து நிலைச்சு நிற்கிது. அதுலேருந்து வந்து நிறைய சிம்பு வெடிச்சு அதுலேருந்து வந்து கரும்புகளை உற்பத்தி பண்ணும்போது கண்டிப்பா வந்து நடவு கரும்போட வந்து மருதாம்பு கரும்பு தான் அல்லது மருதாம்பு கட்டக்கரும்புல தான் வந்து மகசூல் வந்து அதிகமாக இருக்கணும். அல்லது நடவு கரும்புக்கு அட்லீஸ்ட் ஒரு சமமான ஒரு நிலையை கூட எட்டலாம். ஆனால் உண்மையான பார்த்தீங்க அப்படின்னா வந்து மகசூல் வந்து நடவு அல்லது மருதாம்பு கட்டக்கரும்புல வந்து மகசூல் வந்து குறைவாக தான் இருக்கும். இதுக்கு முக்கியமான காரணங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு நான்கு வகையான ஒரு இதை வந்து ஒரு தொழில்நுட்ப ஒரு இடர்பாடு அல்லது ஒரு சூழ்நிலை அச அசாதாரணமான ஒரு சூழ்நிலை அப்படின்னு சொல்லலாம். அதில் முதல் இது அப்படின்னு பார்த்தீங்கன்னா விவசாயிகள் வந்து கரும்பு சாகுபடி பண்ண உடனே அல்லது கரும்பு வெட்டின உடனே வந்து தோகைகளை வந்து நிலத்துல எரிச்சுதாங்க. அது வந்து அவங்களுடைய ஒரு நம்பிக்கை என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா பூச்சி நோய் தாக்குதல், அதாவது நடவு கரும்புல வந்து பூச்சி நோய் தாக்குதல் வந்து அதிகமாக இருந்தது அப்படின்னா வந்து அவங்களோட ஒரு எண்ணம் என்ன அப்படின்னா வந்து தோகையை வந்து நிலத்துல எரிச்சு விட்டோம் அப்படின்னா அந்த பூச்சி நோய் தாக்குதல் வந்து கண்டிப்பாக குறையும் அப்படிங்கிறது. அது சில நேரங்களில் நம்ம ஒத்துக்கொள்ளலாம். ஆனால் உண்மையில பார்த்தீங்க அப்படின்னா தோகை எரிச்சிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து மருதாம்பு பயிருக்கு வந்து அந்த துளிரோட எண்ணிக்கை வந்து குறையும். ஸ்ப்ரவுட்டிங் பர்சன்டேஜ்னு சொல்லக்கூடிய அந்த முளைப்பு திறன் வந்து கண்டிப்பாக குறையும். அதுக்கு அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த தோகையை வந்து எரிக்கும் போது நிறைய வந்து சத்துக்கள் வந்து இழப்புகள் ஏற்படுது. இப்போ ஒரு ஹெக்டர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நூறு நூற்றி ஆறு டன் நூற்றி அஞ்சு டன் எட்டக்கூடிய விவசாயிகள் வந்து அல்லது வெட்டுறோம் அப்படின்னா வந்து கிட்டத்தட்ட ஒரு ஹெக்டர்ல நாற்பது டன் வந்து தோகை வந்து கிடைக்கும். பசும் தோகை வந்து நாற்பது டன் வந்து கிடைக்கும். இதுதான் வந்து அறிவியல் பூர்வமாக உண்மை. அப்போ இந்த நாற்பது டன்ல இருந்து பார்த்தீங்கன்னா குறிப்பாக வந்து தலைச்சத்து வந்து கிட்டத்தட்ட ஒரு ஹெக்டருக்கு நூறு கிலோ கிடைக்குது. மணிச்சத்து பாஸ்பரஸ் சொல்லக்கூடிய மணிச்சத்து வந்து ஐம்பது கிலோ கிடைக்குது. அதே இது பொட்டாஷ் வந்து சாம்பல் சத்து வந்து கிட்டத்தட்ட நூற்றி நாற்பது கிலோ வந்து கிடைக்குது. ஆக இந்த தோகையை விட்டு நாம எரிக்கும் போது இந்த சத்துக்கள் எல்லாமே வந்து இழப்பு ஏற்படுது. அதுலேயும் குறிப்பாக வந்து தலைச்சத்து மணிச்சத்து வந்து முழுசா வந்து விரயமாகுது. ஆனால் சாம்பல் சத்து வந்து அதிகமாக இழப்பு ஏற்படுவதில்லை. அதே மாதிரி நுண்ணூட்ட சத்துக்கள், ஸோ அல்லது இரண்டாம் நிலை சத்துக்கள்னு சொல்லக்கூடிய இந்த கால்சியம், மெக்னீசியம், சிலிக்கான் வந்து ஓரளவு அந்த பா ஒரு குறைவதில்லை. இது எல்லாமே வந்து குறையுது. அதுலேயும் குறிப்பாக வந்து தோகை எரிப்பதன் மூலமாக வந்து மண்ணோட அங்ககத்தன்மை, ஆர்கானிக் கார்பன் சொல்லக்கூடிய கரிம பொருளுடைய சதவீதம் வந்து கண்டிப்பாக குறையுது. எப்பெல்லாம் வந்து மண்ணில் வந்து கரிமம் அளவு வந்து கார்பனுடைய அளவு குறையுதோ அப்போ வந்து கண்டிப்பாக நுண்ணுயிரினுடைய செயல்பாடு வந்து கண்டிப்பாக குறையும். ஆக நாம் கிடைக்கக்கூடிய அந்த சத்துக்களை வந்து நேரடியாக எரித்து வந்து வீணாக்குறோம். அது வந்து வான்வெளியில் அல்லது விண்வெளியில் போய் கலக்குது. நுண்ணுயிருடைய செயல்பாடு வந்து குறையுது. கண்டிப்பாக வந்து நுண்ணுயிரோட செயல்பாடும் அங்கே கரிமம் வந்து குறையும் போது வந்து கண்டிப்பாக வந்து நுண் உயிரினுடைய செயல்பாடு வந்து குறையும் போது வந்து மண்ணில் வந்து மண் வளம் வந்து கண்டிப்பாக பாதிக்கப்படும். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆக நடவு கரும்புல இருந்து மருதாம்பு கரும்பு அல்லது கட்டை கரும்பு சாகுபடியும் போகும்போது மண் வளத்தை வந்து பாதுகாக்கிறது வந்து மிக மிக முக்கியம்.
ஏன் அப்படின்னா நம்ம தமிழ்நாட்டை பொறுத்த மாதிரில கரும்பு அப்படின்னு எடுத்துக்கிட்டா வந்து ஒன் பிளஸ் டூ அப்படின்னு சொல்லுவோம். ஒன் பிளஸ் டூன்னா என்ன அர்த்தம் அப்படின்னா ஒரு நடவு கரும்பு, ரெண்டு கட்டை கரும்பு. ஆக நடவு கரும்பை வந்து அடியுரம் சரியும் சரி தொழு உரங்கள்லாம் எல்லாத்தையுமே போட்டு நல்லா நிலத்தை தயார் பண்ணி அதை வந்து நம்ம நடவு கொண்டு போகிறோம். நடவு கரும்பு வந்து வெற்றிகரமாக சாகுபடி பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் கட்டக்கரும்புக்கு வந்து அந்த அடியுரம் அல்லது குறிப்பாக வந்து உர மேலாண்மை வந்து கொஞ்சம் விவசாயிகள்கிட்ட வந்து ஒரு அதாவது உர மேலாண்மை, நியூட்ரியன் மேனேஜ்மெண்ட் சொல்லக்கூடிய அந்த உர மேலாண்மை வந்து கொஞ்சம் அதனுடைய விழிப்புணர்வு அல்லது அதனோட அடிப்படை தே இதை வந்து கொஞ்சம் அதிகமாக புரிஞ்சுக்கல அப்படின்னு தான் சொல்ல முடியும். நடவு கரும்பை விட வந்து கட்டக்கரும்பு அல்லது மருதாம்பு கரும்பு வந்து உர மேலாண்மை வந்து குறைவாக தான் செய்கிறாங்க. ஏன் காரணம் அப்படின்னா இதுதான். அந்த மா அதே மாதிரி தோகை எரிக்கும் போது வந்து நம்ம வந்து நிறைய ஒரு நல்ல குணங்களுடைய மண் வளத்தை அதிகப்படுத்த குணங்களை வந்து இழக்கிறோம். ஒன்று சத்து குறைபாடு வந்து ஏற்படுது, மண் வளத்தை பாதுகாக்க முடியல. ஏன் அப்படின்னா நுண்ணுயிர்கள் வந்து நிறைய சேர்த்து போகுது. நுண்ணுயிர்கள் மற்ற இந்த அங்கே ஆர்கானிக் கார்பன் சொல்லக்கூடிய அந்த அளவுகள்லாம் குறையும் போது கண்டிப்பாக வந்து நுண்ணூட்ட சத்து குறைபாடு வந்து ஏற்படும். ஏன் அப்படின்னா இந்த நுண்ணூட்ட சத்தை வந்து தேவையான அதாவது தாமிரம், அது இரும்பு, தாமிரம் மற்றும் இரும்பு சத்தை வந்து அதிகமாக எடுக்கக்கூடிய பயிர் வந்து கரும்பு. மருதாம்பு பயிருக்கு வந்து இந்த சத்துக்களுடைய குறைபாடு வரும்போது வந்து கண்டிப்பாக வந்து ஆரம்ப வளர்ச்சி வந்து கண்டிப்பாக பாதிக்கப்படும். இலைகள் வந்து வெளியில் நிறத்தை காணப்படும். அப்போ கண்டிப்பாக வந்து அடுத்த அதனுடைய தொடர் விளைவாக வந்து தலைச்சத்தினுடைய பயன்பாட்டு திறமை வந்து கண்டிப்பாக குறையும். அதனால தான் வந்து மகசூல் வந்து குறையுது. அதுக்கு அடுத்து ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா மருதாம்பு பயிர் பயிரில் வந்து மகசூலை வந்து குறையிறதுக்கு முக்கியமான காரணம் ரெண்டாவது காரணம் பார்த்தேன் அப்படின்னா பயிர் எண்ணிக்கை. இப்போ விவசாயிகள் வந்து முதல்ல வந்து கரும்பை வந்து சாகுபடி பண்ணி நடவு கரும்பை வந்து வெட்டுறாங்க அப்படின்னா அதை வந்து கண்டிப்பாக வந்து ஒரு வாரத்துக்குள்ளார இந்த தோகைகளை எல்லாத்தையும் நீக்கி பக்கவாட்டில் போட்டு அல்லது வரப்புக்கு இடையில வந்து நல்லா போட்டு தண்ணி பாய்ச்சி ஒரு வாரத்துக்குள்ளார தண்ணி பாய்ச்சி வந்து அடுத்த மேலாண்மை முறைகளுக்கு வந்து போகணும். அதுல குறிப்பாக வந்து கட்டைக்கரும்பு வந்து முக்கியமான தொழில்நுட்பம் வந்து பார்த்தீங்கன்னா கட்டை சீவி கங்கறுத்தல். ஸோ அது வந்து ஒரு முக்கியமான தொழில்நுட்பம். அதை வந்து பண்ணதுக்கு வந்து இந்த தண்ணீர் கட்டக்கூடிய காலங்கள் வந்து அதிகமாயிடுச்சு அல்லது இடைவெளி அதிகமாயிடுச்சுன்னா அடுத்த வந்து மேலாண்மை தொழில்நுட்பத்தை வந்து நாம கடைப்பிடிக்க முடியாது. அதே மாதிரி உர நிர்வாகத்தை பா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கட்டை சீவி கங்கறுத்த உடனே வந்து கண்டிப்பாக உர நிர்வாகம் வந்து கட்டைக்கரும்புக்கு வந்து இருபத்தஞ்சு நாளுக்குள்ளார பண்ணியாகும். அடியுரம்ங்கிறது வந்து இருபத்தஞ்சு நாள் பண்ணணும். அதுக்கு முன்னாடி வந்து கண்டிப்பாக வந்து நான் சொன்ன இந்த காரணங்களால் வந்து தலைச்சத்து குறைபாடு ஏற்பதனால வந்து ஏக்கருக்கு ஒரு மூட்டை குறைந்தது வந்து ஒரு மூட்டை வந்து ஏக்கருக்கு அல்லது குறைந்தது இருபத்தி இருபத்தஞ்சு முப்பது கிலோ வந்து தலைச்சத்து யூரியா வடிவத்தில் வந்து கொடுக்கணும். அப்படி கொடுத்தாதான் வந்து நாம் எதிர்பார்க்கக்கூடிய அந்த சூர் கட்டுற திறனை வந்து அதிகப்படுத்த முடியும். குறிப்பாக வந்து தலைச்சத்து மணிச்சத்து சாம்பல் சத்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து அதிகமாக கொடுக்கக்கூடிய இருபத்தஞ்சு முப்பது கிலோ யூரியாங்கிறது வேற, நட்ட இருபத்தி அஞ்சு நாளில் வந்து ரெண்டு மூட்டை வந்து யூரியா வந்து அடியுரமாக கொடுக்கணும். அடுத்த நாற்பத்தஞ்சு நாளில் வந்து ரெண்டு மூட்டை டிஏபி இது அதை வந்து கண்டிப்பாக உர நிர்வாகத்தை வந்து கண்டிப்பாக பண்ணணும். அதுக்கப்புறம் நான் சொன்னக்கூடிய இந்த பயிர் எண்ணிக்கைங்கிறது முக்கியம். கட்டைக்கரும்பு வெட்டின உடனே வந்து பயிர் எண்ணிக்கை வந்து பராமரிக்கிறதுனால வந்து மகசூல் இழப்பு வந்து ஏற்படுது. அதை வந்து ஒன்று கரணையை போட்டு ப- ப- பழுது போடலாம், அல்லது ஏற்கனவே வெட்டின அஹ், க- க- கங்கு இருக்கும்போது வெட்டின அந்த க க- கூறுகளை எடுத்து வந்து அஹ், மண்ணை வந்து நல்லா மூடி நல்லா மிதித்து விட்டு பயிர் எண்ணிக்கை வந்து பராமரிக்க முடியும். அதுக்கப்புறம் முக்கியமானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீர் நிர்வாகம். நாம மருந்து மருதாம்புல வந்து நீர் நிர்வாகம் அப்படிங்கிறது வந்து முக்கியமாக, அதிலும் குறிப்பாக வந்து சொட்டு நீர் உரப்பாசனம் போயிட்டோம் அப்படின்னா நாம சொல்லக்கூடிய இந்த பயிருடைய வளர்ச்சி பருவத்திற்கு ஏற்ப வந்து நீர் வந்து பல, அதாவது எப்படி வந்து பசிக்கிற குழந்தைக்கெல்லாம் அப்பப்போ உணவு கொடுக்குறோம், அதே மாதிரி வந்து கரும்புக்கு தேவையான அளவு வந்து நீரை வந்து வளர்ச்சி பருவத்துக்கு ஏற்ற மாதிரி கொடுக்க முடியும். உர நிர்வாகத்தை வந்து கட்டுப்பாட்டுக்குள்ள வைக்க முடியும். அடுத்து வந்து உ- பூச்சி நோய் நிர்வாகம், இது வந்து கண்டிப்பாக மருதாம்புல அதிகமாக இருக்கும். அதில் நாம குறிப்பாக சொல்லக்கூடிய வந்து இந்த களை மேலாண்மை. கண்டிப்பாக வந்து கட்ட மருதாம்பு கையில் வந்து களை நிர்வாகம் அப்படிங்கிறது கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சுக்கணும். கண்டிப்பாக வந்து கட்டை செய்தி கங்கு அறுத்த உடனே வந்து களை நிர்வாகம், அதை வந்து நம்ம ஆள் வச்சு இப்போ வந்து கரும்புல வந்து களை நிர்வாகம் அல்லது கட்டுப்பாட்டுக்குள்ள அல்லது நிர்வாகத்துக்கு வந்து அஹ், முடியாத காரியம். அதுக்கு வந்து நாம பரிந்துரை செய்யக்கூடிய என்னன்னா ஏக்கருக்கு வந்து அரை கிலோ வந்து அட்ரஸிங் டூ ஃபோர் டி அப்படிங்கிற களைக்கொல்லி, அதுக்கப்புறம் அது கூட வந்து டாடா மெட்ரி, அது வந்து ஏக்கருக்கு இரநூறு மில்லி, இது ரெண்டையுமே கலந்து இரநூறு லிட்டர் தண்ணியில் வந்து ஒன்று போல் தெளிச்சு விட்டோம் அப்படின்னா ஆரம்பத்தில் வந்து அந்த களை நிர்வாகத்தை வந்து கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சுக்க முடியும். அதுக்கப்புறம் வந்து நல்லா சிம்பு வெடிச்சு வரும்போது ஒரு தொண்ணூறு நாள் வந்து கண்டிப்பாக வந்து ஒரு களை கொல்லி வந்து கண்டிப்பாக இது பண்ணணும். அப்பவும் வந்து ஏக்கருக்கு வந்து அரை கிலோ வந்து டூ ஃபோர் டி டாடா மெட்ரி அல்லது மெட்ரிபியூஷன் சொல்லக்கூடிய டாடா மெட்ரி வந்து ஏக்கருக்கு வந்து இரநூறு மில்லி அல்லது செங்கார் இரநூறு மில்லி இதை கலந்து எடுத்து மறுபடியும் ஒரு தொண்ணூறாம் பக்கம் வந்து அந்த மேலே தெளிச்சிட்டோம் அப்படின்னா இந்த அஹ், மருதாம்பு கரும்புல வந்து அதிகமாக அந்த சாகுபடியில் வந்து அதிகமாக இடையூறு தரக்கூடிய அந்த கொடி வகை களைகளை வந்து நாம் வந்து கட்டுப்பாட்டுக்கு வச்சுக்க முடியும். சரிங்களா? அதுக்கப்புறம் உரம், பூச்சி, சாரி பூச்சி மற்றும் நோய் நிர்வாகத்தை கட்டுப்பாட்டுக்கு வச்சுட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து மகசூலை வந்து அதுவும் குறிப்பாக வந்து மருதாம்பு கட்டைக்கரும்பு சாகுபடியில் வந்து நாம் எதிர்பார்க்கக்கூடிய நடவு கரும்புக்கு அதிகமான மகசூலை எட்ட முடியும்.
மேலும் விவரங்கள் பெற முனைவர் ஏ. குருசாமி அவர்களை பூஜ்ஜியம் ஒன்பது நான்கு நான்கு மூன்று ஒன்பது ஏழு மூன்று இரண்டு மூன்று ஆறு என்ற கைபேசி எண்ணில் தொடர்பு கொள்ளலாம்.